எல்லோருக்கும் வணக்கம். ஆசிரியர் தினத்தன்று உங்களோட பேசலைங்கிறது எனக்கு ஒரு வருத்தம். அதனால் பேசி போடலாம் அப்படின்னு யோசித்தேன். அதனால் உங்கள்கிட்ட பேசுகிறேன். உலகில் உள்ள எல்லா ஆசிரியர்களுக்கும், சகல ஆசிரியர்களுக்கும், அது எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம் அண்ட் வாழ்த்துக்கள். இந்த ஆசிரியர் தினத்தை பற்றி ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா, நம்ம ஆசிரியர்களெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்ட்டு. ஒரு காலகட்டத்தில் நாம் எல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போக பயப்படுவோம். சில நேரம் மேத்ஸ் டீச்சராக ஐயோ இவங்க இப்படி இருப்பாங்களே, சயின்ஸ் டீச்சராக இவங்க இப்படி இருப்பாங்களே, கேள்வி கேட்டு அடிப்பாங்களே, அதை செய்வாங்களே, இதை செய்வாங்கன்னு சொல்லி ரொம்ப பயமாக இருக்கும் டீச்சர்ஸை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு காரியம் நடக்கலைன்னா. அதனாலேயே நம்ம வந்து பயந்து எங்களுடைய ஹோம்ஒர்க்காக இருக்கட்டும், எந்த வேலையாக இருக்கட்டும், டீப் டாப்பாக செஞ்சுட்டு தான் ஸ்கூலுக்கே போவோம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பெரிய ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் எங்களுக்கு இருக்குது. என்னென்னா, நம்ம அதுகளை அடிக்கவே கூடாது, அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, ஏசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுங்கிற ஒரு நிலைமைக்கே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் பிள்ளைகளுக்கு ஆசிரியர் மேலே இருக்கிற உண்மையான பயம் போயிருச்சு. அவங்கள்ட்ட அந்த பயமே கிடையாது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசிரியர்கள் வந்து ஜஸ்ட் they should guide. அதனால் வந்து இப்போ மாணவர்களுக்கு ஆசிரியர் மேலே இருக்கிற அந்த பயம் போனதுனால படிப்பு ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி எங்களுக்கு தெரியும். அடிக்காமல் எப்படி ஒரு பிள்ளைய படிக்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இந்த அடிக்கிறத மட்டும் நான் பேசலை, நான் அடிக்கவும் வேண்டாம். ஒரு சின்ன தண்டனையாவது நம்மளால் கொடுத்தா தான் அந்த பிள்ளை வந்து தன்னுடைய வேலையை சரியாக செய்யும் இல்லையா? அப்படியெல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் இப்போ பிள்ளைகளை நம்ம படிக்க வச்சு மோல்ட் பண்ணி அவங்கள ஒரு நிலைக்கு கொண்டு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கிறதுனா பெரிய காரியம் பாருங்கள். அதனால் இந்த ஆசிரியர்களுக்கு எல்லாருக்கும் ஹேட்ஸ் ஆஃப். நீங்கள் செய்கிற தொழில் மகத்தான தொழில். இந்த மகத்தான தொழிலை செய்கிற நீங்கள் வந்து சளைச்சு போகக்கூடாது, சலிச்சே போடாத. எவ்வளோ படிக்க முடியுமோ படிங்க. என்ன தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், என்னோடய வேலை செஞ்சவங்களுக்கு தெரியும், என்னோட இருந்த ஆசிரியர்களுக்கு தெரியும். நான் என்றைக்குமே படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், எதையாவது படிச்சுட்டே தான் இருப்பேன். எப்பயுமே ஏதாவது செய்யணும், நமக்கு நம்ம இதை விட நல்ல ஒரு இடத்துக்கு வரணும், நம்மள நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், அப்படி யோசிச்சுட்டே தான் வேலை செஞ்சுட்டே இருப்பேன். அதனால தான் இன்றைக்கி மிகப்பெரிய பாடசாலையில் வேலை செய்கிறேன். மிகப்பெரிய சிபிஎஸ்சி பாடசாலைகளை வேலை செய்கிறதுக்கு காரணம் வந்து இந்த ஆட்டிடியூட் தான். ஸோ அதனால் நம்ம எந்த நேரமும் எதையாவது படிக்கணும், எப்படியாவது நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து, வயசு ஒரு லிமிட்டே கிடையாதுங்க படிப்புக்கு. அதனால் வந்து நான் இப்போ வந்து கிராஜுவேட் ஆகிட்டேன், நான் எம்ஏ முடிச்சுட்டேன், சரி டாக்டர் ஆகிட்டேன், அதை செஞ்சிட்டேன், இதை செஞ்சுட்டேன், இதோட நிறுத்திக்கோன்னு மட்டும் நினைக்காதீங்க. வாழ்க்கையில் படிக்கிறதுக்கு நிறைய இருக்குது. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மாணவர்களுக்கு உங்களால் உதவி செய்ய முடியும்.
உங்கள்கிட்ட பொட்டென்ஷியல் இருந்தால் தான் அதை நம்ம பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால் இன்றைக்கி பிள்ளைகள் வந்து எங்களை விட நிறைய திறமையாக கம்ப்யூட்டரில் படிக்கிறாங்க, நெட்டில் போய் தேடுறாங்க, என்னென்னலாம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அறிவு ஆசிரியர்கள்ட்டையும் இருக்கணும். அதனால் நீங்களும் உங்களை விடாமல் படிங்க, ஒரு நல்ல நிலைக்கு வாங்க. ஆசிரியர் ஒரே கிளாஸில் இருக்காதீங்க, லைஃப்பை முன்னுக்கு கொண்டு வாங்க. பிரின்சிபல்ஸாக வாங்க, வைஸ் பிரின்சிபல்ஸாக வாங்க, டிரெக்டர்ஸாக மாறுங்க. இதுக்கெல்லாம் என்ன வேணுமோ அவ்வளோத்தையும் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய ஆசிரியர் தினத்தன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய மெசேஜ். அதில் எல்லாத்துலையும் வேற தமிழ் மட்டும் இல்லை, நீங்கள் ஆங்கிலத்தையும் கற்றுக்கொள்ளுங்க. எங்கே போனாலும் நமக்கு வேலை செய்யணும், அதுக்கேற்ற ஒரு இது எங்கள்கிட்ட இருக்கணும். நான் இந்தியாவுக்கு வந்த புதுசில் வந்து எனக்கு கை கொடுத்ததே இந்த ஆங்கில மொழி தான். அதனால் வந்து நமக்கு எல்லாத்தையும் படித்து வைக்கிறதுல தப்பே கிடையாது. நம்ம தமிழை மறக்காதீங்க. தமிழ் எங்களுடைய தாய்மொழி, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆங்கிலத்தையும் சேர்த்து நல்லா படியுங்க. என்றைக்கோ ஆங்கிலத்தையும் படியுங்க, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு அது கை கொடுக்கும். எனவே ஆசிரியர் தினத்தன்று உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகத்தான வாழ்த்துக்கள். நிறைய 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 பேரும் புகழோட எல்லா ஆசிரியர்களும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமென்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.